நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி ஒரு பயங்கரமான விஷயத்தை பற்றி தான் நம்ம பேச போகிறோம். இன்றைக்கி மீடியாவெலாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய பேச்சு போயிட்டுருக்கு. அது என்ன அப்படின்னா, அமெரிக்கா வெனிசுலாவில் ஒரு ரெய்டு நடத்தினாங்க இல்லையா, அந்த டைமில் மர்மமான ஆயுதத்தை வந்து அவங்க யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லப்படுது. அதை யூஸ் பண்ணப்போ Venezuela வீரர்கள் வந்து எல்லாரும் ரத்த வாந்தி எடுத்து கீழே விழுந்தாங்க அப்படின்னு பார்க்குறாங்க. இது உண்மையா இல்லை வெறும் இந்த சைக்காலஜிக்கல் ஆப்ரேஷனுடைய ப்ராபகண்டாவா அப்படின்றத பார்க்கலாம். மேலும் இந்தியாவும் இது மாதிரி வெப்பன் சிஸ்டமை வச்சிருக்கா இல்லையான்றதை டீட்டெயிலாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சரி, ஜனவரி 3ஆம் தேதி அமெரிக்கா மிலிட்ரி வெனிசுலாவுக்குள்ள ஒரு ரெய்டு நடத்தினாங்க. அவங்க என்ன பண்ணாங்கன்னு நமக்கு தெரியும். முதல்ல வந்து பிடிச்சிட்டு போனாங்க அப்படின்றது நமக்கு உலகமே அறிஞ்ச விஷயமாச்சு. ஆனால் மெயின் மேட்ரே வந்து பார்த்திங்கன்னா ஜனவரி 10ஆம் தேதி தான் ஆரம்பிச்சது அப்படின்னு பார்க்குறோம். மைக் நெட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சோஷியல் மீடியாவோட அக்கௌண்ட்டில் ஒரு இன்டர்வியூ வந்து வந்துச்சு. அதில் வெனிசுலாவோட ஒரு காடு பேசுகிற மாதிரி ஒரு விஷயங்கள் இருந்தது. அந்த காடு என்ன சொல்கிறார் அப்படின்னா, திடீர்னு ரேடார்லாம் ஆஃப் ஆகி நிறைய ட்ரோன்கள்லாம் மேலே பறந்துச்சு அப்படின்னு சொல்கிறாரு. பின்னாடியே கிட்டத்தட்ட 8 ஹெலிகாப்டர்கள் வந்து வந்துச்சு. அதிலிருந்து 20 அமெரிக்க வீரர்கள் வந்து இறங்குனாங்க. அவங்க ஃபயர் பண்ண ஸ்பீடு வேற மாதிரி இருந்துச்சு. ஒரு நிமிஷத்துக்கு கிட்டத்தட்ட 300 ரவுண்டுகள் வந்து அவங்க ஃபயர் பண்ணாங்க. எங்களுடைய ஆட்கள் வந்து கிட்டத்தட்ட 40 பேருக்கு மேலே செத்துட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் அப்பதான் அந்த ஒரு மர்மமான ஆயுதத்தை அவங்க யூஸ் பண்ணாங்க அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு. அது ஒரு சவுண்ட் வேவ் மாதிரி இருந்துச்சு அப்படின்றதையும் அவர் சொன்னார். அதை கேட்டதுமே தலை வெடிக்கிற மாதிரி இருந்துச்சு, மூக்கில் வந்து ரத்தம் கொட்டுச்சு, எல்லாரும் வந்து வாந்தி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்ற மாதிரி அவர் ரொம்ப ஒரு பதட்டமாக பேசினார் அப்படின்னு பார்க்கப்படுது. அமெரிக்கா கூட மோதாதீங்க அப்படின்ற மாதிரியும் அவர் ஒரு வார்னிங்கும் அந்த வீடியோவில் கொடுத்துருக்காரு. இங்கே தான் ஒரு ட்விஸ்ட் இருக்குது. அதாவது இந்த ஒயிட் ஹவுஸோடைய ப்ரெஸ் செக்ரட்டரி இருக்காங்க இல்லையா, இந்த கரோலினா லிவிட், அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இந்த நியூஸை வந்துட்டு தெளிவாக வந்து அவங்க ஷேரும் பண்ணியிருக்காங்க. ஷேர் பண்ணி அமெரிக்கா எவ்வளோ பெருசு அப்படின்னு பாருங்கன்ற மாதிரி ஒரு பில்டப் வந்து அவங்க கொடுத்துருக்காங்க. டெய்லி மெயில்ஸ்ன்ற ஒரு நியூஸு, அப்புறம் நியூயார்க் போஸ்ட்டு, இந்த மாதிரியான மீடியா எல்லாமே இதை அப்படியே கவர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்குறோம். சரி, இப்போ நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, நல்லா யோசிச்சு பாருங்கள். இப்போது ரஷ்யா வந்து இந்த ஓர்ஸ்னிக் அப்படின்ற ஒரு மிசைலை வந்துட்டு அனுப்பி நேட்டோ நாடெல்லாம் வந்து பயமுறுத்துறாங்க. புத்தின் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, அடுத்த முறை நாங்கள் இந்த மிசைலை வந்து ஏவப்படும் போது அதை ஒரு மனிதாபிமான அடிப்படையில் எந்த இடத்துல நாங்கள் தாக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு உக்ரைன் மக்களுக்கு வந்து நாங்கள் சொல்லிடுறோம். அந்த நேரத்தில் அந்த மக்கள் எல்லாமே வீட்டை விட்டு வெளியேறிடலாம், இல்லை அந்த இடத்த விட்டு வெளியேறிடலாம் அப்படின்ற மாதிரி ஒரு வார்னிங்கை வந்து அவர் கொடுக்குறாரு. இதோட உள் அர்த்தம் என்ன அப்படின்னாக்கா, நாங்கள் வரோன்னு வந்து அவங்க சொல்லிகிட்டே வராங்க, முடிஞ்சால் நீங்கள் தடுத்து பாருங்க அப்படின்ற மாதிரி ஐரோப்பாவுக்கும் அமெரிக்காவுக்கும் ஒரு நேரடி சவாலை விடுறாரு.
அது மட்டும் இல்லாமல் புத்தின் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. என்ன சொல்றாருன்னா, இந்த மிசைல் வந்து உக்ரைனில் இருக்கக்கூடிய எந்த டார்கெட்டையும் அது எவ்வளவு பாதுகாப்பான இடமா இருந்தாலும் சரி, அது அண்டர்கிரவுண்ட்லேயே இருந்தாலும் சரி, அதை வந்து துல்லியமாக தாக்கும். அதாவது உக்ரைனில் இருக்கிற பெரிய இராணுவ தொழிற்சாலையோ அல்லது நீங்கள் முடிவு பண்ணுற இடமோ, அதாவது டிசிஷன் மேக்கிங் சென்டர், அந்த மாதிரி எதாக இருந்தாலும் நீங்கள் சொல்லுங்கள், அந்த இடத்த மாதிரி நாங்கள் துல்லியமாக தாக்குறோம், முடிஞ்சால் நீங்கள் தடுத்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சவாலை விடுறாரு. ஸோ இதுலேருந்து என்ன தெரியுதுன்னா, என்கிட்ட வந்து மிக சொஃபிஸ்டிகேட்டடான நியூ டெக்னாலஜியில் கூடிய மிகப்பெரிய ஒரு ஆயுதம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு புத்தின் வந்து தன்னை பெருமையாக பேசிக்கிறதா இது காமிக்குது. அதாவது புத்தின் சொன்ன மாதிரி ஒரு மிரட்டுறதுக்காக அமெரிக்கா நாங்களும் வந்து ஒரு கெத்தான ஆயுதம்லாம் வச்சுக்கிறோம் அப்படின்ற மாதிரி ஒரு ப்ராப்பகண்டாவை வந்து செய்யுதா அப்படின்ற மாதிரி பல பேர் சொல்கிறாங்க. ஆனால் சயின்ஸை நம்ம இங்கே தெரிஞ்சுக்கணும். சயின்டிஃபிக்காக பார்த்தோம் அப்படின்னா இது ஒரு பல்ஸ்டு மைக்ரோவேவ் டெக்னாலஜி அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது இந்த மைக்ரோவேவ் பல்ஸை விட்டு விட்டு அனுப்பும்போது நம்ம தலையில் இருக்கக்கூடிய திசுக்கள் வந்து விரிவடையும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது நம்ம மூளையை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 90% வாட்டரால் ஆனதுன்னு பார்க்குறோம். இதனால் மண்டைக்குள்ளே வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு ப்ரெஷர் வந்து உருவாகுது அப்படின்னு பார்க்குறோம். பயங்கர தலையை வலிக்க ஆரம்பிக்குது. ப்ரெஷர் ஜாஸ்தியானா மூக்கில் இருக்கக்கூடிய சின்ன சின்ன நரம்புகள்லாம் வெடிச்சு ரத்தம் வந்து கொட்டுது அப்படின்னு பார்க்குறாங்க. இதை தான் பார்த்தீங்கன்னா ஹவானா சிண்ட்ரம் அப்படின்னு சொல்கிறாங்க. 2016லேருந்து இதை வந்து இப்படி தான் சொல்லிட்டு இருக்காங்க. அது என்னடா ஹவானா சிண்ட்ரம் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் இந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணும். 2016ல கியூபா தலைநகர் ஹவானாவில் இருந்த அமெரிக்க தூதரக அதிகாரிகள் வந்து திடீர்னு விசித்திரமான சத்தம் கேட்ட ஆரம்பிச்சது அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் அவங்களுக்கு தலைவலி, வாந்தி, மயக்கம், ஞாபகம் மறதின்னு பயங்கரமான பாதிப்புகள்லாம் வந்துச்சு அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. இதனால தான் இதுக்கு ஹவானா சிண்ட்ரம் அப்படின்ற மாதிரி ஒரு பேர் அவங்க வச்சாங்க. அமெரிக்கா ஆரம்பத்தில் வந்துட்டு கியூபா மேலே தான் இதுக்கு சந்தேகப்பட்டாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் நடந்த சில ஆராய்ச்சி மூலியமா ஒரு சில விஷயங்களை அவங்க சொல்கிறாங்க. ஒன்று, டைரக்ட் எனர்ஜி வெப்பன், அதாவது இந்த DEWன்னு சொல்கிறோம் இல்லையா, அது அதாவது இது ஏதோ ஒரு மைக்ரோவேவ் அல்லது ரேடியோ ஃப்ரீக்வன்சி ஆயுதம் மூலமாக நடத்தப்பட்ட தாக்குதல் அப்படின்ற மாதிரி ஒரு தரப்பு சொல்லுது. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா ரஷ்யா மேலே சந்தேகம். அமெரிக்காவோட சிஏ எதிரிகள் சமீபத்தில் ஒரு விஷயத்தை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இதுக்கு பின்னாடி ரஷ்யாவோட உளவுத்துறை GRU இருக்கு இல்லையா, அது இருக்கிறதுக்கான அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கியூபாவும் ரஷ்யாவும் வந்து ரொம்ப க்ளோஸான நாடுன்றது நமக்கு தெரியும். அதனால இது மாதிரி ஒரு சந்தேகத்தை வைக்கிறாங்க. கியூபாவினுடைய பதில் இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கியூபா அரசாங்கம் வந்து இந்த விஷயத்தை தொடர்ந்து மறுத்துட்டே வந்தாங்க அப்படின்னு சொல்லப்படுது. எங்ககிட்ட இப்படி ஒரு டெக்னாலஜிலாம் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை, எங்ககிட்ட இந்த மாதிரி டெக்னாலஜிலாம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் எங்களுடைய கெஸ்ட்டாக வந்தவங்கள நாங்கள் எப்படி இப்படி அட்டாக் பண்ணுவோம் அப்படின்ற மாதிரி ஒரு விஷயத்தை அவங்க சொல்கிறாங்க. கியூபாவில் அப்படி இருக்க ஒரு டெக்னாலஜி கிடையாது. அவங்க மெடிசனில் ஓரளவுக்கு பெரிய ஆளுன்னு சொல்கிறாங்க. பட் வெப்பன் சிஸ்டமில் அவங்க இந்த அளவுக்கு உயர்ந்திருக்கிறதுக்குலாம் வாய்ப்பு இல்லை அப்படின்னு தான் பார்க்கப்படுது. சரி, இந்த ஹவானா சின்றத்துக்கு காரணமாக சொல்லப்படக்கூடிய அந்த டைரக்ட் எனர்ஜி வெப்பன் இருக்கு இல்லையா, அது நம்ம ஊர் சினிமாவில் வர மாதிரியான ஒரு பெரிய லேசர் கன்லாம் கிடையாது. இது ரொம்ப சைலண்டான ஆனால் டேஞ்சரான விஷயம் அப்படின்னு சொல்கிறோம். இதோட வடிவம் மற்றும் இது எப்படி வேலை செய்யும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை மூணு விதமாக தான் சொல்கிறாங்க. எப்படின்னா, ஒன்று சூட் கேஸு அல்லது ஒரு வேன் டைப்பில் வைக்கலாம் அப்படின்னு சொல்லப்படுது. இதுதான் வந்து அதிகமாக நம்பப்படக்கூடிய ஒரு தியரி. இது ஏதோ ஒரு ஏர்கிராஃப்டில் இருந்து குண்டு போடுற மாதிரி விஷயம்லாம் கிடையாது. டார்கெட் பண்ண போகிற அதிகாரி தங்கி இருக்கக்கூடிய வீட்டுக்கு வெளியில் அல்லது ஹோட்டலுக்கு முன்னாடி நின்றுக்கிட்டு ஒரு காரில் இருந்து இதை வந்துட்டு இயக்கலாம். அந்த கதிர்களை வந்து அந்த பில்டிங் நோக்கி அனுப்பும்பொழுது அந்த மைக்ரோவேவ் என்ன பண்ணும்னா, செங்கல் சுவராக இருந்தாலும் சரி, கண்ணாடி இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் தாண்டி உள்ளே போகும் அப்படின்னு பார்க்கப்படுது. உள்ளே இருக்கிறவங்களுக்கு இந்த மாதிரியான பாதிப்புகள்லாம் ஏற்பட வாய்ப்பு இருக்குது. வெளியே இருக்கிறவங்களுக்கு என்ன உள்ளே நடக்குதுன்றதும் தெரியாது அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, ஒரு மனுஷனை ரத்தம் வர வைக்கணும் அப்படின்னா இந்த ஜிகாவாட் லெவல் வந்துட்டு ரொம்ப பவராக வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அவ்வளோ பெரிய பேட்டரியை வந்துட்டு ஒரு சின்ன கன்னில் வந்து அல்லது ஒரு ஹெலிகாப்டரில் வைக்கிறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம் இப்போதைக்கு இருக்கிற டெக்னாலஜியில் அப்படின்ற மாதிரி எல்லாரும் நம்பப்படுது. ஆனால் இப்போ Venezuela வில் நடந்தது உண்மையாக இருக்க வாய்ப்பு ரொம்ப கம்மின்னு சொல்லப்பட்டாலும் நாம் அமெரிக்காவை கண்டிப்பாக நம்ப முடியாது. ஏன்னா நிறைய நியூ இன்வென்ஷன் எல்லாமே அமெரிக்காவில் நடந்துட்டு வருது. ஒசாமா பின் லாடனை பிடிக்க போனப்போ அப்போ ஒரு சீக்ரெட் ஹெலிகாப்டர் அவங்க வந்து யூஸ் பண்ணாங்க. இதுதான் அந்த மிஷினோட மிகப்பெரிய ரகசியம்னு பார்க்கப்படுது. சாதாரண ஹெலிகாப்டர்லாம் பார்த்தீங்கன்னா ரேடாரில் வந்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் இந்த ஸ்டெல்த் ஹெலிகாப்டர் பார்த்தீங்கன்னா ரேடார்லேருந்து தப்பிக்கிறதுக்கும் சத்தம் வெளியே கேட்காம இருக்கும் ஸ்பெஷலாக டிசைன் பண்ணப்பட்டிருந்தது அப்படின்னு பார்க்குறோம். ஒரு ஹெலிகாப்டர் தரையிறங்கும் போது பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் விபத்துக்குள்ளாச்சு. அதை நம்ம எல்லாத்தையும் பார்த்தோம். அதை அமெரிக்கா வீரர்கள் வந்து வெடிக்க வச்சு அழிச்சாங்க. ஆனால் அதோட வால் பகுதி மட்டும் பார்த்தீங்கன்னா அழியாமல் தப்பிச்சிச்சு. அதை பார்த்ததுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது உலகத்துக்கே இந்த மாதிரி ஒரு ஹெலிகாப்டர் உலகத்தில் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவ்வளோ சீக்ரெட்டாக அந்த ஹெலிகாப்டரை அவங்க வச்சுருந்தாங்க அப்படின்னு பார்க்கப்படுது. அந்த மிஷன் முடிஞ்சதுக்கு அப்புறம் தான் எல்லாருக்குமே தெரிஞ்சது அமெரிக்கா அப்படி ஒரு சீக்ரெட் வெப்பனை வச்சிருந்ததான்னு சொல்லிட்டு. இதே தான் அணுகுண்டு வந்து ஜப்பான் மேலே போடும்பொழுதுமே நமக்கு தெரியும். ஜப்பான் மேலே அணுகுண்டு போட்டதுக்கு அப்புறம் தான் அணுகுண்டுடைய வீரியம் எப்படி இருக்குமா அப்படின்றது நமக்கு தெரிய வந்துச்சு. ஸோ இந்த வெனிசுலா விஷயத்துக்கு கண்டிப்பாக வாய்ப்பு இருக்குது அப்படின்ற மாதிரி ஒரு சிலர் சொல்கிறாங்க. ஸோ இன்னொரு உண்மையான விஷயம் என்ன அப்படின்னா, இஸ்ரேல் இருக்கு இல்லையா, இஸ்ரேல் தான் வந்து அமெரிக்காவோட ரொம்ப நெருக்கமான ஒரு நாடு. அவங்களோட இந்த அயன் பீம் அப்படின்னக்கூடிய ஒரு லேசர் சிஸ்டத்தை அதிகாரப்பூர்வமாக அவங்க களமிறக்கியிருக்காங்க ஆர்மியில் அப்படின்னு பார்க்குறோம். சரி, இது ஏன் நான் இஸ்ரேல் கூட சேர்த்து சொல்கிறேன் அப்படின்னா, அதாவது இஸ்ரேலுக்கு ஃபண்ட் பண்ணக்கூடிய அமெரிக்கா கண்டிப்பாக இந்த சிஸ்டம்லாம் அடாப்ட் பண்ணி வச்சுருப்பாங்க அப்படின்னு தான் இங்கே நம்ம பார்க்குறோம். Venezuela வில் யூஸ் பண்ண ஒரு மிஸ்டீரியஸ் வெப்பன் வந்து உண்மையிலே இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற மாதிரி தான் மிலிட்ரி எக்ஸ்பர்ட்ஸ்லாம் சொல்கிறாங்க. நம்ம இந்தியாவோட நிலைமை என்ன அப்படின்னு நம்ம பார்க்கும்போது நீங்கள் கேட்கலாம், என்னடா அமெரிக்கா வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஒரு மிஸ்டீரியஸ் வெப்பன் வந்து Venezuela வில் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறீங்க, ரொம்ப பயங்கரமாக அவங்க அட்வான்ஸாக போயிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அது மட்டும் இல்லாமல் இஸ்ரேல் வந்து அயன் பீம் ஆட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறீங்க. அப்படி இருக்கும்போது நம்ம நிலைமை என்ன இருக்கும், நம்ம இந்த மாதிரி ஏதாவது பண்ணிட்டு இருக்கோமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கவலையே இல்லை, நம்மளும் அந்த மாதிரி பண்ணிட்டு தான் இருக்கோம். நம்மகிட்டயும் மிஸ்டீரியஸ் வெப்பன்ஸ்லாம் இருக்குது அப்படின்னு பார்க்கப்படுது. நம்ம டிஆர்டிஓட ஆராய்ச்சி இருக்கக்கூடிய ப்ராஜெக்ட் காலின்றது வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2004லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா இதை டெஸ்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. இது வந்து லேசர்லாம் கிடையாது, ஒரு எலக்ட்ரானிக் பீம் ஆக்சிலரேட்டர் அப்படின்னு சொல்கிறோம். இது லேசர் கதிரை விட மிக மிக கடுமையான எலக்ட்ரானிக் கதிர்களை அனுப்பக்கூடியது அப்படின்னு சொல்லப்படுது. இது என்ன பண்ணும் அப்படின்னா, எதிரி நாட்டு ஏவுகணை அல்லது விமானம் வரும்போது அதோட எலக்ட்ரானிக் சிஸ்டத்தை அப்படியே கருக்க வச்சிடும் அப்படின்னு பார்க்கப்படுது. சிம்பிளாக சொன்னோம் அப்படின்னா வெறும் இரும்பு துண்டு மாதிரி மேலேருந்து விழும் அப்படின்னு பார்க்குறோம்.
அடுத்தது பார்த்தீங்கன்னா சியாச்சினோட வதந்தி. இது நம்ம தெரிஞ்சுக்கணும். ஏன்னா எப்படி இப்போ இந்த வெனிசுலாவில் வந்தது ஒரு வதந்தியா அல்லது உண்மையா இல்லையான்னு தெரியாமல் எல்லாம் குழம்பிட்டு இருக்காங்களோ, அதே மாதிரி சியாச்சினில் ஒரு விஷயம் நடந்துச்சு. 2012இல் சியாச்சினில் நடந்த ஒரு பனிச்சரிவுக்கு இந்த காளி தான் காரணம் அப்படின்னு சொல்கிறாங்க. மிகப்பெரிய ஒரு பனிச்சரிவு நடந்தது. அந்த பனிச்சரிவு வந்து இந்த காளி வெப்பன் சிஸ்டமை டெஸ்ட் பண்ணனால வந்தது அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சும் இருக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்தியா அதை வந்து அதிகாரப்பூர்வமாக எந்த ஒரு விஷயமும் சொல்லலை, அதில் மௌனம் தான் காமிச்சது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். அடுத்து பார்த்தீங்கன்னா சகஸ்ட்ரா சக்தி அப்படின்னு சொல்லக்கூடிய MK2, இது இந்தியாவோட ஆன்டி ட்ரோன் சிஸ்டம் சொல்லப்படுது. அடுத்து பார்த்தீங்கன்னா துர்கா 2 அண்ட் சூர்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் வந்து லேசர் ஆயுதங்கள் பார்க்குறோம். சுமார் 100 கிலோவாட் லேசர் வந்து யூஸ் பண்ணக்கூடிய வெப்பன் சிஸ்டம் அப்படின்னு பார்க்கப்படுது. ஓகே, ஸோ இப்போது உலகம் வந்து வேறு லெவலுக்கு மாறிட்டு போயிட்டு இருக்கு அப்படின்னு பார்க்குறோம். ஹைப்பர்சானிக் மிசைலு ஆகட்டும், வெப்பன் சிஸ்டம்ஸ் எல்லாமே லேசர்லேருந்து மைக்ரோவேவ்லேருந்து எலக்ட்ரானிக் வேவ் இந்த மாதிரி வந்து ஒரு அட்வான்ஸ் லெவலுக்கு போயிடுச்சுன்னு பார்க்குறோம். ஆனால் மிஸ்டீரியஸ் வெப்பன்ஸை அமெரிக்கா அதிக லெவலில் வச்சுருக்காங்க அப்படின்னு பார்க்கப்படுது. ஒரு ஒரு முறையும் நான் ஏற்கனவே சொன்னது தான், ஒரு ஒரு முறையும் அவங்க புது புது வெப்பன் சிஸ்டமை ஒரு ஒரு இன்வேஷன்லையும் அவங்க யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னு தான் நம்ம பார்க்குறோம். நம்மளும் குயிக்காக அந்த நாடுகளில் வந்து எட்டி பிடிக்கணும் அப்படின்னு தான் இங்கே நம்மளோட வாய்ஸாக இருக்குது. ஓகே மக்களே, ஸோ வீடியோவில் நான் சொன்ன விஷயம் கண்டிப்பாக இன்ஃபர்மேட்டிவாக இருக்கும் நம்புறேன். உங்களுடைய கருத்தை தெரிவிங்க. அமெரிக்கா உண்மையிலேயே இப்படி ஒரு மிஸ்டீரியஸ் வெப்பனை வெனிசுலாவில் யூஸ் பண்ணியிருக்கா இல்லையா அப்படின்றத உங்களுடைய கருத்தை நீங்கள் கமெண்ட்டில் போடுங்க. மீண்டும் அடுத்த ஒரு இன்ஃபர்மேட்டிவாக சந்திப்போம். Thank you, bye, Jai.